உண்டியில சேர்த்த பணத்தை எடுத்துட்டு இந்த பையன் அவன் ஆசைப்பட்ட மாதிரியே கேக் வாங்கலாம்னு சொல்லி கேக் கடைக்கு போறான். அப்ப அந்த கடைக்காரர் சொல்றாரு, தம்பி இந்த கேக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபா, உங்ககிட்ட அவ்வளவு பணம் இருக்கான்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், என்கிட்ட நூத்தி ஐம்பது ரூபா தான் இருக்கு, அதை வச்சு ஒரு கேக் தாங்கன்னு சொல்லும் போது அந்த கடைக்காரரும் அந்த பையன் வச்சிருக்க சில்லறை பணத்தை வாங்கிட்டு அவன் கேட்ட அந்த கேக்கை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த கேக் எடுத்துட்டு அந்த பையன் நடந்து வரும்போது அந்த இடத்துல ஒரு அம்மா ஆட்டோல இருந்து கீழே இறங்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆட்டோக்காரருக்கு பணம் கொடுக்க பாக்குறாங்க. பார்த்தா அவங்க பணத்தை வீட்லயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இதனால அந்த ஆட்டோக்காரன் கேட்கறான், பணத்தை தாமான்னு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, பணத்தை வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு. உடனே ஆட்டோக்காரன் சொல்றான், பணத்தை கொடுக்க துப்பு இல்ல, நீ எல்லாம் ஒரு பொம்பளையான்னு சொல்லி அந்த அம்மாவை கேவலமா பேசுறான். இதை கேட்ட அந்த பையன் உடனே கடைக்குள்ள போயிட்டு அந்த கேக்கை அந்த கடைக்காரர்கிட்ட கொடுத்துட்டு அவன் கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு வந்து அந்த அம்மா கிட்ட கொடுத்து இதை அந்த ஆட்டோக்காரர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லும் போது அந்த அம்மா வந்து அந்த பையனுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் நம்மளால அந்த கேக்கை வாங்கி சாப்பிட முடியலன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அந்த பையன் உதவி பண்ண அந்த அம்மா வராங்க. வந்தவங்க சொல்றாங்க, தம்பி நீ மட்டும் அன்னைக்கு எனக்கு உதவி பண்ணாம இருந்திருந்தா என்னோட மானமே போயிருக்கும், இந்தாப்பான்னு சொல்லிட்டு எதையோ கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்லிட்டு இந்த பையன் ஓபன் பண்ணி பாக்குறான். பார்த்தா இந்த பையன் ஆசைப்பட்ட அந்த கேக்கையே அந்த அம்மா அந்த பையனுக்கு கொடுத்துருக்காங்க.